வணக்கம். இன்னைக்கு மக்கள் திலகம் M.G.R அவர்களுடைய பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில யுத்தம் வந்தப்போ நம்ம நாட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவிகளை செய்யுங்க அப்படின்னு பாரத பிரதமர் கேட்டிருந்தாரு. உடனே நம்முடைய மக்கள் திலகம் M.G.R அவர்கள் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், அன்னைக்கு எழுபத்தஞ்சாயிரம்ங்கிறது மிகப்பெரிய தொகை, அந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு அன்னைக்கு நம்முடைய தமிழக முதல்வரா இருந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. அப்போ அந்த முதல்வருக்கு அருகில இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, இவர் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக இந்த தொகையை கொண்டு வந்து கொடுக்கிறாரு, இதை வாங்காதீங்க அப்படின்னு சொன்னப்போ கர்ம வீரர் காமராஜர் சொன்னாரு, அவர் கொடுக்கணும்னு கொடுக்கிறாரு, எனக்காகவா கொடுக்கிறாரு, இந்த நாட்டுக்காக கொடுக்கிறாரு, நாட்டுக்காக ஒருவர் செய்யற உதவியை தடுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லி அந்த தொகையை கொண்டு போய் பாரத பிரதமருடைய கைகள்ல சேர்த்தாரு. சேர்த்துட்டு பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. இப்படி பேரிடர் காலத்துல வந்து உதவி செய்த மக்கள் திலகம் M.G.R அவர்களுக்கு நன்றி அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த பேட்டியும் கொடுத்தாரு. அதனாலதான் எந்த துன்பம் ஏழைகளுக்கு வந்தாலும் ஓடி வந்து உதவிக்கரம் நீட்டுகிற இதயக்கனி நம்முடைய பொன்மனச்செம்மல் M.G.R தானே. அதனாலதான் அவர் என்னைக்குமே பொன்மனச்செம்மலா மக்களுடைய இதயங்களில் இதயக்கனியா வாழ்ந்துட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.